அட, கடை கஸ்டமரே வர்றதில்ல. யார் இது? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
நீ தான் வேணும்.
இங்கெல்லாம் வரக்கூடாது, போங்க, வெளியே போங்க. ஆ!
தாலி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு.
அம்மா, எனக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னே விருப்பம் இல்லம்மா. இன்னைக்கு நான் நல்லா தூங்கிட்டு உங்க போன்ல கேம் விளையாட போறேன். ம், உங்க போன் கொடுங்க, நான் கேம் விளையாட போறேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம், என்கிட்டயே போனு கேக்குறியா கேம் விளையாடுறதுக்கு? படிப்புல ஒன்னும் காணோம், உன் மண்டையில களிமண்ணு தான் இருக்குது.
ஆமா, உங்க பையன் தானே, அப்படிதான் இருக்கும்.
வர வர நீ ரொம்ப எதிர்த்து தான் பேசுற.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க ஆண்டி, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க ஆண்டி.
அட, நம்ம பக்கத்து வீட்டு ஷீபா, என்னாச்சுமா?
ஆண்டி, நம்ம ஊருக்குள்ள ஜோம்பி சுத்துது. அந்த ஜோம்பி யாரை கடிச்சாலும் அவங்க ஜோம்பியா மாறிடுவாங்களாம். என் பையன் கடைக்குள்ள இருக்கும் போது ஜோம்பி வந்து கடிச்சிச்சு, அதனால அவனும் ஜோம்பி ஆயிட்டான். இப்ப என்ன துரத்திட்டு வரான் அவன் என்ன கடிக்கிறதுக்கு. இப்ப என்ன கடிச்சான்னா நானும் ஜோம்பி ஆயிடுவேன். ஆண்டி, நான் ஜோம்பியா இருக்க விரும்பல, ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க.
சரி சீபா, உன் பையன் எங்க இப்போ?
ஐயோ, என் பையன் என்ன கடிக்க வந்துட்டான், என்ன காப்பாத்துங்க. ஐயோ, இதோ வந்துட்டான், காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஹே, ஷு ஷு, போ போ. ஐயோ சீபா, என்னை காப்பாத்துமா, உன் பையன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்து.
விடுங்க ஆண்டி, நீங்க என்ன காப்பாத்துவீங்கன்னு பார்த்தா ஏன் பின்னாடி நீங்க வந்து ஒளிஞ்சுக்கிறீங்க?
அம்மா, ஜாம்பியனா ஷூ ஷூ போப்போன்னு சொன்னா போவாது. நான் நிறைய படத்துல பார்த்திருக்கேன், ஜாம்பினா மனுஷங்களை சாப்பிட்டு தான் போகுமா. அது ரொம்ப மோசமானதுமா.
அதை பார்த்தாலே தெரியுதே அது ரொம்ப மோசமானதுன்னு. இப்ப நம்ம என்னதான் பண்றது?
அதை நான் பாத்துக்கிறேம்மா. அண்ணா, எனக்கு தெரியுதா, நான் தான் டாலிஷ். இந்த ஏரியால நான் தான் ஸ்மார்ட் பாய்.
ஆமா ஆமா, ரொம்ப புத்திசாலியான பையன்தான், சோம்பேறி, போடா தூர.
ஆண்டி, என் பையன் கிட்ட இருந்து என்ன எப்படியாவது காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஹே, ஷு ஷு, போ போ, ஷு.
அம்மா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நான் சாமி மாதிரி வேஷம் போட்டு அந்த சாமி கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறேன். நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டு சொல்லுவேன், நான் இந்த வீட்டை பாத்துக்கிறேன், உனக்கு இந்த வீட்டுல எதுவும் கிடைக்காது, நீ வேற ஏதாவது வீட்டை பார்த்துட்டு போயின்னு சொல்லுவேன். அதுவும் ஏமாந்து போயிரும். எப்படிமா என் ஐடியா?
என்னது, ஜோம்பி கிட்ட வேஷம் போட்டு ஏமாத்த போறியா? அது ஒண்ணும் உன்ன மாதிரி லூசு கிடையாது, அது ஜோம்பிடா ஜோம்பி.
நான் தான் பாத்துக்கிறேன்றல. ஹே ஹே, இப்ப நான் தான் சுவாமி. ஹே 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 ஹே.
ஏய், என் பையனை விடு. ஹே, சு சு, என் பையனை விடு.
அம்மா, எனக்கு சாமி கடிச்சிருச்சுமா.
இன்ஸ்பெக்டர் சிங்கம், ஏன் பையனை சுட்டுட்டீங்க?
அவன் உங்க பையன் கிடையாது, அவன் ஒரு ஜாம்பி. நான் அவனை சுடலைன்னா அவன் உங்க எல்லாரையும் கடிச்சிட்டு இருப்பான். இந்நேரம் நீங்க எல்லாரும் ஜாம்பியா மாறிட்டு இருப்பீங்க.
இன்ஸ்பெக்டர் சிங்கம், அவன் என்ன கடிச்சிட்டான்.
என்னது, அவன் உன்னை கடிச்சிட்டானா? அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயும் ஜாம்பி ஆயிடுவ.
அம்மா அம்மா, எனக்கு சாமியாக விருப்பம் இல்லம்மா, ப்ளீஸ்மா என்ன காப்பாத்துங்கம்மா.
நீ எதுக்கு அந்த ஜோம்பி கிட்ட போன? என்ன சொல்லிட்டு போன? நான் நடிக்க போறேன், அந்த ஜோம்பி ஏமாந்து போயிடன்னு. இப்ப நீ ஏன் ஜோம்பியா மாறி நிக்கிற? நீ உண்மையாலே ஜோம்பி ஆயிட்ட.
இந்தாங்க மேடம், இந்த துப்பாக்கியை வாங்கிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க பையன் ஜாம்பி ஆயிடுவான். அவன் இந்த கண்ணை வச்சு சுட்டுருங்க. அப்படி நீங்க சுடலன்னா அவன் ஜாம்பி ஆகி உங்க எல்லாரையும் கடிச்சிருவான். அதுக்கப்புறம் நீங்களும் ஜாம்பியா மாறிடுவீங்க. சரி, நான் போயிட்டு வரேன். நான் நிறைய ஜாம்பியை சாவடிக்க வேண்டியது இருக்கு.
அம்மா அம்மா, என்ன சுட்டுறாதீங்கம்மா. அம்மா, எனக்கு ஏதோ பண்ணுமா, என்ன சுற்றாதீங்க.
ஆண்டி ஆண்டி, உங்க பையன் சோம்பி ஆயிட்டான், சீக்கிரம் சுடுங்க.
தாலிஷ், உன்னை சுட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அம்மா, நான் உங்களோட செல்ல பையன் இல்ல, என்ன சுற்றாதீங்கம்மா, சுற்றாதீங்க.
என் செல்ல பையன் தானே, அப்படியே செல்லமா இதுல ஒரு குண்டியா நீ வாங்கிக்கோ.
உங்க செல்ல பிள்ளைய சுட போறீங்களா? சுடாதீங்கம்மா, சுடாதீங்க. சுட்டா என்ன ஆகும்? என்ன சுடாதீங்க.
எப்பா சுடாத சுடாதன்றியே, நான் சுடலைன்னா அப்புறம் நானும் ஜோம்பி ஆயிடுவேன்ப்பா.
சுடாதீங்க, சுடாதீங்க.
தாலிஷ், உன்னை சுட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
எங்க அம்மா சுட்டுட்டாங்க, எங்க அம்மா சுட்டுட்டாங்க. அம்மா, ஏன் மேல சுட்டீங்க? துப்பாக்கியில ஏன் மேல சுட்டீங்க?
ஏய் வாய் மூடு. என்னாச்சு, எதுக்கு இப்படி வளர்ற?
என்னை யாரும் சுடல, நான் உயிரோட தான் இருக்கேன், நான் உயிரோட தான் இருக்கேன், நான் உயிரோட தான் இருக்கேன், நான் உயிரோட தான் இருக்கேன்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க ஆண்டி, என்ன காப்பாத்துங்க.
அட பக்கத்து வீட்டு சீபா. சீபா, என்னாச்சுமா உனக்கு?
ஆண்டி, என்னாச்சு? உங்க பையன் சாமியா மாறிட்டானா?
அட ஆமா, உனக்கு எப்படிப்பா தெரியும்?
இதுதான் ஆண்டி நான் கனவா கண்டேன். அப்படின்னா எங்க அம்மா இப்ப சுட போறாங்களா? ஐயோ.